கலெக்டர் கலெக்டர் வேஜஸ் என்று சொல்லக்கூடிய குறைந்தபட்ச ஊதிய சட்டத்தின்படி உறுதி செய்யப்பட்ட ஒரு ஊதியம், அதையும் எங்கள் தோழர்கள் பாரதி, எஸ்கே தோழர் ஆகியோர் கடந்த பத்து மாதங்களுக்கு முன்புதான் சட்ட வழியில் போராடி அதனை உறுதி செய்தார்கள். தற்பொழுதுதான் இந்த பத்து மாதங்களாகத்தான் அந்த இருபத்தி மூன்றாயிரம் ரூபாயை பெற்றுக் கொண்டுள்ளார்கள். இந்த ஊதியத்திலிருந்து குறைத்து ராம்கி என்ற ஒரு தனியார் நிறுவனத்திடம் அந்த ஒப்பந்தத்தை தாரை வார்க்கிறார்கள். கமிஷன், இந்த கமிஷன் பிரச்சனை தான் இதற்கு எல்லாம் மூல காரணம். இந்த ராம்கி என்ற நிறுவனத்திற்கு அந்த ஒப்பந்தத்தை தாரை வார்த்து கொடுத்து விட்டு அவர்கள் தரக்கூடிய அந்த பதினைந்தாயிரம் அல்லது பதினாறாயிரம் ரூபாய் பெற்றுக்கொண்டு நீங்கள் வெறும் ஒப்பந்த பணியாளர்களாக மட்டும்தான் பணியாற்ற வேண்டும், உங்களுக்கான குறைந்தபட்ச ஊதியம் வழங்கப்பட மாட்டாது என்று சொல்கிறார்கள். இதனை எதிர்த்து எங்கள் தொழிலாளர்கள் போராடுகின்றனர்கள். நாங்கள் ஒன்றும் உங்களிடம் நீங்கள் கொள்ளையடித்து வைத்திருக்கக்கூடிய பணத்தை கேட்கவில்லை, எங்களுக்கான ஊதியத்தை கேட்கின்றோம். நாங்கள் வேலை செய்ததற்கான ஊதியத்தை கேட்கின்றோம். இருபத்தி மூன்றாயிரம் ரூபாய் என்றால் ஒரு ஒரு தொழில்.